ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு நிலைவாசல், அதாவது வீட்டின் பிரதான வாசலான தலைவாசலை அலங்கரிப்பதன் மூலம் நம்ம வீட்டில் எப்படி செல்வ வளத்தை பெருக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு வீட்டுடைய உயிர் மூச்சு, உயிர் நாடி அப்படிங்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தலைவாசல் தான் ஆகும். அந்த தலைவாசலுக்கு நம்ம எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து நம்ம அதை பராமரிச்சுட்டு வரோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். சரி, அந்த இதுக்கு இப்போ நம்ம எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத சு சுருக்கமாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காலையில் நம்ம வந்து அந்த கதவை திறக்கும்போது நம்ம வந்து ம நெற்றியில் வந்து கண்டிப்பாக குங்குமம் வச்சு அதுக்கப்புறம்தான் திறக்கணும். திறக்கும்போது மிகவும் மன மகிழ்ச்சியுடன் திறக்கணும். அதாவது ஐயோ காலையில் விடிஞ்சிட்டே வேலை செய்யணுமே அப்படின்னு அதை திறக்கும்போது நம்ம அந்த பரபரப்பை நம்ம வந்து காமிக்கக்கூடாது. மிகவும் மனநிறைவோடும் சந்தோஷத்தோடும் தான் அந்த தலைவாசல் கதவை வந்து நம்ம கண்டிப்பாக திறக்க வேண்டும். அதுக்கப்புறம் அதை எப்படி அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் நல்லா வாரம் ஒரு முறையாவது, அட்லீஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்காவது மாவிலை தோரணம் வந்து கண்டிப்பாக அதில் கட்டி அழகு பார்க்கணும். அப்புறம் வாரம் ஒருக்காவது அந்த கதவை வந்து நல்லா துடைக்கணும். ஈரத்துணி போட்டு துடைச்சிருங்க. எந்த அளவுக்கு அதில் தூசியும் ஒட்டடையும் வந்து படியுதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் கஷ்டம் ஏற்படும் என்பது மட்டும் உண்மை. அதனால் அதில் தூசி ஒட்டடை எதுவும் சேராமல் பார்த்துட்டு வாரம் ஒரு முறை அந்த கதவை எப்படியாவது எவ்வளோ தான் வேலை இருந்தாலும் அதை தொடச்சி எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகுபடுத்துங்க. நம்ம வீட்டில் செல்வ வளம் நிச்சயமாக பெருகி கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தலைவாசல் கதவை நம்ம திறக்கும் திறக்கிறோம் பார்த்தீங்களா? திறக்கும்போது அதுக்கு ஃபஸ்ட்டு அதை திறக்கிறதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் பின்புற கதவு இருந்துச்சுன்னா அதை தான் ஃபஸ்ட்டு திறக்கணும். அதுக்கப்புறம் தான் தலைவாசல் கதவை வந்து நம்ம திறக்கணும். இப்போட காலகட்டத்தில் யாரும் பின்புற வாசல் கதவை வச்சு திறக்கிறது இல்லை. எப்படியும் அதுக்கு நேராக கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஜன்னல் வச்சுருப்போம். அந்த ஜன்னலை திறந்துட்டாவது கதவை திறங்கள். இது மாதிரி நம்ம வீடு வந்து ஒரு கோயில் மாதிரி, சரியா? அதுக்கு க அந்த கதவு தான் நமக்கு வந்து ஒரு வாசல். அதனால் ஒரு சொர்க்க வாசலை திறக்கும்போது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி மன மகிழ்ச்சியோடு திறந்து எல்லோரும் சந்தோஷமாக அந்த இறைவனை பா பார்ப்பாங்களோ, அதே மாதிரி நம்ம கதவை திறந்து சந்தோஷமாக இருந்தானா மகாலட்சுமி என்பவள் நம்ம வீட்டை நோக்கி அடியெடுத்து வந்து நம்ம முக மலர்ச்சியை பார்த்து நம்ம வீட்டில் தங்குவாங்க. இதுதான் செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம். நீங்கள் காலையிலே இருந்து அப்படியே டல்லாக கதவை திறந்தீங்க அப்படின்னு சொன்னால், சாதாரணமாகவே யோசித்து பாருங்கள், ஒரு விருந்தாளிங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டுக்கு என்ன ஆச்சு ச்சே அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் ஒரு முகமலர்ச்சியோடு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாள்.